இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை சுகன்யா தமிழ் சினிமால முன்னணி நடிகையா இருந்தவங்க. பல ஹிட் படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. 2002 திருமணம் செஞ்சு அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. தமிழ் சினிமால ஒரு காலகட்டத்தில் முன்னணி நடிகையா வலம் வந்த நடிகை சுகன்யாவை எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். நடிப்பு, இசை, நடனம்னு கலை மேல தீரா காதல் கொண்டவங்க தான் நடிகை சுகன்யா. இவங்களோட தந்தை பிரபல தயாரிப்பாளர். சென்னையை சார்ந்த நடிகை சுகன்யா பாரதி ராஜாவோட புது நெல்லு புது நாத்து படம் மூலமா தமிழ் சினிமாவில் ஹீரோயினா உருவெடுத்தாங்க. கோட்டை வாசல், செந்தமிழ் பாட்டு, வால்டர் வெற்றிவேல், கருப்பு வெள்ளை, தாலாட்டு, கேப்டன், வண்டிசோலை சின்ராசு, மகாநதி, மிஸ்டர் மெட்ராஸ், மகாபிரபு, இந்தியன், சேனாதிபதி போன்ற பல சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க சுகன்யா. சின்ன கவுண்டர் படத்துல நடிகர் விஜயகாந்துக்கு ஜோடியா நடிச்சு சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்றிருந்தாங்க. இவங்களோட நடிப்புக்கு பல பிலிம்ஃபேர் விருதுகளும் கிடைச்சிருந்தது. கமல், விஜயகாந்த், சத்யராஜ், கார்த்திக்னு பல முன்னணி நடிகர்கள் கூட ஜோடி போட்டு நடிக்க தொடங்கிய சுகன்யா டாப் நடிகையா வலம் வந்தாங்க. சங்கர் இயக்கத்துல இந்தியன் படத்துல கமலஹாசன் கூட வயதான வேடத்துல சுகன்யா நடிச்சிருந்தது எல்லாருடைய பாராட்டையும் பெற்றிருந்தது. இதுக்கப்புறம் சுகன்யா எல்லாராலையும் லேடி கமலஹாசன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருந்தாங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பிற மொழிகள்லையும் சூப்பர் ஹிட் படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. சினிமாவுல நடிக்க வர்றதுக்கு முன்னாடி பெப்சி நிகழ்ச்சி ஒன்ன தொகுத்து வழங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை தான் உமா தொகுத்து வழங்குறது குறிப்பிடத்தக்கது. கெரியரோட பீக்ல இருந்த நடிகை சுகன்யா 2002ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு அமெரிக்காவுல செட்டில் ஆனாங்க. ஒரு மகன் மற்றும் மகள் இருந்த நிலையில கருத்து வேறுபாடு காரணமா இவங்களோட திருமண வாழ்க்கை விவாகரத்துல முடிஞ்சிருந்தது. வெள்ளித்திரையில வாய்ப்புகள் குறைய தொடங்க சின்ன திரையில பல சீரியல்கள்ல நடிக்க தொடங்கினாங்க. சுகன்யாவுக்கு பரதநாட்டியம் மேல அலாதியான விருப்பம் இருக்கிறதுனால அடிக்கடி பரதநாட்டிய நிகழ்ச்சிகள்ல பங்கு பெற்றுட்டு வராங்க. மகளோட வசிச்சுட்டு வர இவங்க தன்னோட மகளை எந்த ஒரு சினிமா சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கும் அழைச்சிட்டு வந்ததே கிடையாது. மீடியா கிட்ட இருந்து தன்னோட மகளை தள்ளியே வச்சிருக்காங்க சுகன்யா. இந்த நிலையில தற்பொழுது நடிகை சுகன்யாவோட மகள் புகைப்படங்கள் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. சுகன்யாவோட மகளா இது அப்படின்னு நெட்டிசன்கள் இந்த புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.